ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தேவ் ஆனந்த். படிப்பு பிகாம் சிஏ முடிச்சுட்டு இப்போ ஃபோட்டோகிராஃபர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. பிறந்த நேரம் ஆறு ஏழு பிஎம். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி ஒன்றாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பெரியசாமி, தாயின் பேர் கிருஷ்ணவேணி. வேட்டு கொடல பிள்ளை வேட்டு வருங்க. முகவரி ஈரோடு. சொத்து என்ன பார்த்தீங்கன்னா தோட்டங்காடு இருக்குது, சொந்த வீட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கவியரசன். படிப்பு பிகாம் முடிச்சுட்டு ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் ஏழு முப்பத்தி ஆறு பிஎம். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டதி. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் தேவராஜ், தாயின் பேர் தமிழரசி. வேட்டுவ கவுண்டரில் மூளை வேட்டு வருங்க. முகவரி ஒட்டஞ்சத்திரம். சொத்திரம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் பூமி இருக்குது சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அப்படி இல்லைன்னா டென்த்து ப்ளஸ் டூ படித்த பொண்ணாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அசோக். படிப்பு எம்இ சிவில் முடிச்சுட்டு இப்போ ஒரு தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு. பிறந்த நேரம் ரெண்டு ஐம்பது ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டு. இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தங்காரில் ஒரே பையன்தான். தந்தை பேர் அங்கமுத்து, தாயின் பேர் முத்தம்மாள். வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டு வருங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பத்து ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக். படிப்பு எம்சிஏ முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி ஒன்று ரெண்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் பத்து இருபது ஏஎம். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் நான்காம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சரவணன், தாயின் பேர் சரஸ்வதி. வேட்டுவ கவுண்டரில் பாண்டிய வேட்டு வருங்க. முகவரி சேலம். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுற பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கதிர்வேல். படிப்பு டிப்ளமோ முடிச்சுட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த நேரம் மூணு முப்பத்தி ஒன்று பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை மூணாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுவுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் லட்சுமணன், தாயின் பேர் ராஜேஸ்வரி. வேட்டுவ கவுண்டரில் பீச்ச வேட்டு வருங்க. முகவரி பவானி சாகர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டென்த்து டுவெல்த்து படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக். அவங்க எம்பிஏ முடிச்சுட்டு ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி நாலாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஏழு ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம் நாலு பத்து பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம் நான்காம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சகாதேவன், தாயின் பேர் சிவகாமி. வேட்டுவ கோடல கரையை வேட்டு வருங்க. முகவரி கொளப்பலூர். சொத்துன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிபிரசாத். படிப்பு டிஇ ட்ரிபிள் இ முடிச்சுட்டு டிஎன்இபியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் பதினொன்று நாற்பது பிஎம். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம் இரண்டாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேதுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் துளசிமணி. வேட்டுவ கொண்டல தழும்ப வேட்டு வருங்க. முகவரி ஈரோடு. சொத்து இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் இளங்கோ. படிப்பு பிஎஸ்சி சிஎஸ் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் இருபத்தேழாயிரம். பிறந்த தேதி முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம் ஒன்பது ரெண்டு ஏஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை மூணாம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் ராமசாமி, தாயின் பேர் பிரேமாவதி. வேட்டுவ கொண்டல அந்தி வேட்டுவருங்க. முகவரி குன்னத்தூர். சுத்தியோரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படிச்ச பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனார்த்தன். படிப்பு பிகாம் முடிச்சுட்டு மில்க் சொசைட்டியில் ஒர்க் பண்ணுறாரு. மாத வருமானம் பதினஞ்சாயிரம். பிறந்த தேதி முப்பது ஏழு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்பது முப்பது ஏஎம். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம் நான்காம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் ராசம்மாள். வேட்டுவ கொண்டில் இலங்கை வேட்டுவருங்க. முகவரி சத்தி. சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் தோட்டக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பூவரசன். படிப்பு ட்ரிபிள் ஐ முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் இருபத்தஞ்சாயிரம். பிறந்த தேதி பதிமூணு பதினொன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் ஒன்று முப்பத்தி ஆறு பிஎம். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டு. இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் ராஜேந்திரன், தாயின் பேர் செல்வி. வேட்டுவ கொண்டர மாற்றாடி வேட்டுவருங்க. முகவரி நாமக்கல். சொத்து என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் தோட்டக்குது, ஒரு ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு எனி டிகிரி படித்த பொண்ணை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும், இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.